நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இருக்கிற குரோமா கீ எப்படி பயன்படுத்துறது அது சம்மந்தமான வீடியோவை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் இமேஜ். இந்த இமேஜுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னத்தை இன்சர்ட் பண்ண போகிறோம்னா ஒரு சிங்கத்தை. இப்போ பார்க்குறீங்களா க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோ. இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோவில் இருக்கிற சிங்கத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நேச்சுரல் பிக்சரில் சேர்த்து போகிறோம். அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சரி, இந்த மாதிரி வீடியோவை எப்படி உருவாக்குறது அது சம்மந்தமான வீடியோவை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மேலே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு டைம் வீடியோ போகும்போதும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
KineMasterஐ ஓப்பன் பண்ணிக்கோங்க. KineMasterஐ ஓப்பன் பண்ண பின்னாடி மேலே இருக்கிற மீடியா ப்ரௌசரை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற பிக்சர் ஏதாச்சும் அந்த நேச்சர் பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்டு தான் வரும். அது என்ன பண்ணோம், ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு நிமிஷத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிக்சரை நம்ம கடைசி வரைக்கும் இழுத்து விடுறோம். இப்போ நான் அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு நிமிஷம் வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கிராப் இருக்கு இல்லைங்களா, அந்த கிராப்புக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சமக்குறிமை அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அந்த பிக்சர் மூவ் ஆகாமல் அப்படியே இருக்கும். சரி, அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா இந்த லேயர் இருக்கு இல்லைங்களா, அந்த லேயரை கிளிக் பண்ணி மீடியா அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நான் ஏற்கனவே ஒரு க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோ வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை நான் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அது கரெக்டாக அந்த நேச்சுரல் பிக்சருக்கு இருக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அந்த ரோட்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணி முடித்த பின்னாடி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷன் ஓவரால் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா, இல்லை குரோமா கீ அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். அந்த குரோமா கீயை எனேபிள் பண்ணிடணும். எனேபிள் பண்ணிவிட்டு அது பாருங்க 28ன்னு தெரியுது இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா 38 அப்படின்ற நம்பர் வர வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாதான் அந்த பிக்சரில் இருக்கிற சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். இல்லைன்னா அந்த க்ரீன் ஸ்க்ரீன் அப்படியே தெரியும். இப்போ கரெக்டாக வந்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா 38க்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாதான் அந்த பின்னாடி இருக்கிற க்ரீன் ஸ்க்ரீன் மாதிரி இல்லை இது கொஞ்சம் மப்புளாக தெரியும். இப்போது 40 38 வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கிளிக் கொடுத்துடலாம். கிளிக் கொடுத்துட்டு இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். ப்ளே பண்ணிங்கனாக்கா பாருங்கள் அந்த பிக்சரில் தெரியுது இல்லைங்களா, அந்த மாதிரி சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா உரும்புற மாதிரி சவுண்டு கேட்குது இல்லைங்களா? இந்த மாதிரி தான் இந்த KineMaster பயன்படுத்தி குரோமா கீ யூஸ் பண்ணோம். அதுக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு பிக்சரு, அப்புறம் க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோ. அந்த க்ரீன் ஸ்க்ரீன் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் நிறைய கிடைக்கிது. நீங்கள் வேணும்னா டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை கண்டுகளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா என்னோடய யூடியூப் சேனல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு பக்கம் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணுங்கள். நன்றி.